நீங்க 15,000 ரூபாய்க்குள்ள பெஸ்டான மொபைலை தேடுறீங்களா? சரியான வீடியோக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோல இப்ப ஒரு மொபைல் வாங்க போறீங்கன்னா 15,000 ரூபாய் பட்ஜெட்ல பெஸ்டா இருக்கிற 5 மொபைல் ஷேர் பண்ண போறேன். சும்மாலாம் இல்லைங்க. இந்த மொபைல்ஸ் கண்டிப்பா 5G இருக்கணும், AMOLED display கண்டிப்பா இருக்கணும். ஒரே ஒரு மொபைல் மட்டும் பட்ஜெட் கம்மியா இருக்கிறதுனால அதுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருக்கோம். இதை தவிர பவர்ஃபுல்லான சிப்செட் இருக்கணும். இப்ப பெரிய பேட்டரி தான் செமையான ட்ரெண்டிங். ஸோ பெரிய பேட்டரியும் இருக்கணும். அப்படி இருக்கிற மொபைல்ஸ் என்னென்ன, ஸோ நம்ம லிஸ்ட்ல என்னென்ன மொபைல்ஸ் இருக்குன்னு இந்த வீடியோல சொல்றேன், பொறுமையா கேளுங்க. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது போகோவோட X7. யாருமே கண்டுக்காத ஒரு மொபைல். இந்த மொபைல் இப்ப 17,000 இருக்கு. நீங்க கார்ட்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு வாங்கிட முடியும். ஆஃபர் டைம்ல டைரக்டாவே 15,000 ரூபாய்க்கு நம்ம கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு கர்வ் டிஸ்பிளே, அதுவும் 1.5K AMOLED 120Hz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட வருது. ஸோ உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளே ஒரு தரமான டிஸ்பிளே வேணும்னா கண்டிப்பா இந்த மொபைல் தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. இது தவிர இந்த செக்மெண்ட்ல மற்ற மொபைல்ஸ்ல பாக்குற மாதிரி மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர், 5500 mAh battery, 45 வாட்டான fast charging support, 50 MPக்கான triple camera setup, wide angle கேமராவும் இதுல கொடுத்துருக்காங்க. 20 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, IP69 ரேட்டிங்கோட இந்த மொபைல் வருதுங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல இந்த மொபைல்ல பெஸ்டா இருக்கிற விஷயம் கர்வ் டிஸ்பிளே, அது தவிர IP69 ரேட்டிங்கும் இருக்கு. மற்ற மொபைல்ஸ் எதுலையுமே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க முடியறதில்ல. உங்களுக்கு கர்வ் டிஸ்பிளேயும் ஐபி ரேட்டிங்கும் முக்கியம்னா கண்டிப்பா இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இதுல இருக்கிற பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா கேமரா மட்டும் கொஞ்சம் ஓகேயா இருக்கும். இதை தாண்டி இந்த மொபைல் ரொம்ப நல்ல மொபைலா இருக்கு. அடுத்து cmf phone 1. இந்த போனை நம்ம 13,000 ரூபாய் வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்ப நம்மளால 16,000 ரூபாய்க்கு பார்க்க முடியுது. கார்டை யூஸ் பண்ணி தான் 15,000 ரூபாய் பிரைஸ்க்கு கொண்டு வர வேண்டியது இருக்கும். 15,000 ரூபாய்க்கு ஆகா ஓபன்லாம் சொல்ல மாட்டேன். இந்த செக்மெண்ட்ல ஒரு ஓகேயான மொபைல், ஒரு பிரச்சனையும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இது ஒரு நார்மலான மொபைல் தான். இதுல 6.67 inches AMOLED 120Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர், எப்பவும் பாக்குற மாதிரியான 50 MPக்கான dual camera, 16 MP front camera, 5000 mAh battery, 33 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. அப்ப என்ன நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா UI அப்புறம் கேமரா. ஸோ இந்த செக்மெண்ட்ல ஒரு நல்ல கேமரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம UI குறையே சொல்ல முடியாது. ஸோ நிறைய பேருக்கு இப்போ வந்து ஃபேவரட்டா இருக்கிற மாதிரியான ஒரு நல்ல இன்டர்ஃபேஸும் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த மொபைல்ல சார்ஜர் தனியா தான் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ இதனால நீங்க சார்ஜருக்கு எக்ஸ்ட்ரா காசு பே பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து இந்த செக்மெண்ட்லயே விலை கம்மியா கிடைக்கிற ஒரு தரமான மொபைல். ஸோ உங்களோட பட்ஜெட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தா இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. Realme Narzo 70 turbo கொஞ்சம் பழைய மொபைல் தான். பழைய மொபைல் அப்படின்றனால விலை கம்மி பண்ணியிருக்காங்க. 17,000 ரூபாயில இருந்தது. கார்டு கூப்பன் யூஸ் பண்ணி 15,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. இப்ப டைரக்டாவே நீங்க வாங்க போறீங்கன்னா 14,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு வாங்கிக்க முடியும். இந்த 14,000 ரூபாய் போக கூப்பன் ஆஃபர் மட்டும் 750 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா 13,250 ரூபாய்க்கு இந்த மொபைல் கிடைக்குது. இந்த 13,000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல யாருமே கொடுக்காத மாதிரி AMOLED display with in display fingerprint சென்சாரோட கொடுத்துருக்காங்க. இது தவிர மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான டுவெல் கேமரா செட்டப், 16 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5000 mAh battery, 45 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஓவராலா இந்த மொபைல்ல இந்த பிரைஸ்க்கு ப்ராப்ளம் சொல்ல எதுவுமே இல்ல. இந்த செக்மெண்ட்ல இந்த பிரைஸ்க்கு கிடைச்சதுன்னா பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி டீலா இருக்கும். மிஸ் பண்ணாம பை பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒருவேளை இந்த ஆஃபர் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடிக்கடி ஆஃபர்ல வருங்க. எல்லாமே இங்க பாக்குறீங்களா, இந்த டெலிகிராம் சேனல்ல டெய்லி நானே பார்த்து பார்த்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க மொபைல் டீல்ஸ் மட்டும் இல்ல, லேட்டஸ்ட் கேஜெட்ஸ் வர எல்லா டீல்ஸுமே அப்பப்ப போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். ஜாயின் பண்ணலாம், லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். offerszone2020 அப்படின்ற டெலிகிராம் சேனல் லிங்க் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட் ஆஃபர்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட மணியை சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து எல்சி டிஸ்பிளேயோட வர ஒரு மொபைல். நம்ம லிஸ்ட்ல எல்லாமே ஆம்லோ டிஸ்பிளேயா இருந்தாலும் இந்த மொபைல் மட்டும் எல்சி டிஸ்பிளேயோட வருது. காரணம் என்னன்னா பிரைசிங். இந்த மொபைல் ஐக்யூவோட iqoo Z10X, அப்படி இல்லைன்னா விவோல இருந்து vivo T4x நீங்க கன்சிடர் பண்ணலாம். ரெண்டும் ஒரே மொபைல் தான், ஆனா விலை கொஞ்சம் வித்தியாசம். விவோ எடுத்தீங்கன்னா 14,000 ரூபாய் பிரைஸ் வாங்க வேண்டியது இருக்கும். ஐக்யூ எடுத்தீங்கன்னா 13,500 ரூபாய் பிரைஸ்க்கு கிடைச்சிரும். ஸோ இங்க ரெண்டு மொபைல்லையுமே LCD 120Hz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர், 6500 mAhக்கான மேசிவ் பேட்டரி வித் 44 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், 50 எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், 8 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைல்ல ஹைலைட்டே இதனோட பேட்டரி தான். கூடவே IP64 ரேட்டிங்குமே இருக்குது. ஸோ ஓவராலா ஐபி ரேட்டிங் இருக்கணும், ஒரு நல்ல மொபைலா இருக்கணும், பட்ஜெட் குள்ளேயும் வரணும், குறிப்பா ரொம்ப பெரிய பேட்டரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். ஆனா என்ன, எல்சிடி டிஸ்பிளே மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இல்ல பேட்டரி கம்மியா இருந்தா போதும், ஆம்லோ டிஸ்பிளேக்கு மூவ் ஆகிக்கிறேன்னா சிம்பிளா யோசிக்காம realme narzo 70 turbo எடுத்துக்கோங்க, the best ஆப்ஷனா இருக்கும். இந்த லிஸ்ட்ல அடுத்து வர போற ரெண்டு மொபைலுமே நான் பார்த்துட்டு என்னடா இந்த பிரைஸ்க்கு இந்த மாதிரி மொபைலா அப்படின்னு யோசிச்ச மொபைல். இதுல ஃபர்ஸ்ட் வரது ரியல்மியோட P3. இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னா 17,000 ரூபாய் மொபைல். எப்பவுமே இந்த கார்டு ஆஃபர் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணி 15,000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது இருக்கும். 15,000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா வருத்தப்படவே மாட்டீங்க. 6.67 inches AMOLED 120Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வருது. இது தவிர ஸ்னாப்டிராகனோட 6 Gen 4 processor கொடுத்துருக்காங்க. 50 எம்பிக்கான டுவெல் கேமரா, 16 எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமரா, 6000 mAh battery, 45 வாட்கான fast charging support, IP69 ரேட்டிங்கோட இருக்கு. கொஞ்சம் பட்ஜெட் பெருசா இருந்தாலும் ஸ்னாப்டிராகன் ப்ராசர் ஒரு பவர்ஃபுல்லான ப்ராசர். இது தவிர IP69 ரேட்டிங்கும் உங்களுக்கு கிடைச்சிருது. இங்க ரியல்மியோட கேமரா பத்தி சொல்ல தேவையே இல்லை, இப்ப தாறுமாறா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா நீங்க வந்து அந்த கார்டெல்லாம் ரெடி பண்ணி வாங்குறதுக்கான ஒரு ஒர்த்தான மொபைலா இருக்கும். வாங்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல மொபைலா இருக்கும். ஸ்னாப்டிராகன் ப்ராசரோட ஒரு மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது தவிர வேற ஆப்ஷனே இல்லைங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸ்ல இருந்து நோட் 50s. இந்த மொபைல் பத்தி ஏப்ரல் ஹிட் அண்ட் ஃபிளாப் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோலயே நிறைய சொல்லியிருந்தேன். நீங்க இன்னும் பார்க்கலன்னா ஏப்ரல்ல லான்ச் ஆன மொபைல்ஸ் என்ன, என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லான்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ செக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோ லிங்க் ஆட் பண்றேன். ஸோ இந்த மொபைல் இந்த பிரைஸ் எப்படா எப்படி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஏன்னா இந்த மொபைல்ல 6.78 inches curved AMOLED display கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளே ரொம்பவே நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம IP64 rating, military grade certification வேற இருக்கிறதுனால மொபைலை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட தேவை இருக்காது. இது தவிர மத்த மொபைல்ல பார்த்த மாதிரி மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசஸர், 5500 mAh battery, 45 வாட்கான fast charging support, 64 MPக்கான dual camera, 13 MPக்கான front கேமராவோட வருது. ஸோ ஓவராலா ஒரு சூப்பரான டிசைனோட, மிலிட்டரி கிரேட் சர்டிபிகேஷனோட, ஐபி ரேட்டிங்கோட, இது எல்லாத்துக்கும் மேல கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு மொபைல் கம்மி பிரைஸ்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. ஓப்போ கம்பேர் பண்ணும்போது கூட இது பெட்டரா இருக்கும். ஏன்னா LPDDR5X RAM கொடுத்துருக்காங்க. கூடவே உங்களுக்கு ஏஐ ஃபீச்சர்ஸை அள்ளி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸோட வருது. இன்ஃபினிக்ஸ் கம்பெனி எனக்கு ஓகேடா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மொபைல் வாங்கினா 16,000 ரூபாய்க்கு வருது. கார்டை யூஸ் பண்ணி 15,000 ரூபாய்க்கு உங்களால பை பண்ணிக்க முடியும். கடைசியா யார் யார் என்னென்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, AMOLED display கம்மி பிரைஸ்ல வேணும்னா போக்கோ எடுத்துக்கோங்க. எல்சி டிஸ்பிளே இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பேட்டரி வேணும்னா விவோ அல்லது ஐகோ எடுத்துக்கோங்க. கர்வ் டிஸ்பிளே தான் முக்கியம்னா இன்ஃபினிக்ஸ் ட்ரை பண்ணுங்க. அதிகமா மூவிஸ் பார்ப்பேன், சோசியல் மீடியா யூஸ் பண்ணுவேன், ஸோ 1.5K resolution இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா போக்கோ போய்க்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா realme P3 consider பண்ணுங்க. ஓவராலா நான் 5+ மொபைல் ஷேர் பண்ணிருக்கேன். இதுல நீங்க ஒரு மொபைல் எடுக்க போறீங்கன்னா எந்த மொபைலை செலக்ட் பண்ணுவீங்க, ஏன் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கேன் யார் என்ன மாதிரி ஐடியாலஜில இருக்கீங்க அப்படின்றதுக்காக. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. இதை மாதிரி ரெகுலரா tech வீடியோஸ் பாக்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல வீடியோல வந்து பாக்குறேன்.